என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் கை அவனோடே உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது அப்போஸ்தலர் நடபடிகள் 28ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அவனுக்கு வீக்கங்கண்டு அல்லது அவன் சடுதியாய் விழுந்து சாவானென்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நம்முடைய தவறான எண்ணங்கள் என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுலை ரோமாபுரிக்கு கப்பலில் கொண்டு செல்லும்போது அது புயல் காற்றில் சிக்கி மூழ்குகிற சமயத்தில் கப்பலில் இருந்த அனைவரும் கடலில் குதித்து நீச்சலடித்து ஒரு தீவின் கரைக்கு வந்து சேர்ந்தார்கள். அந்த தீவின் ஜனங்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த வேளையிலே பிடித்திருந்த மழைக்காகவும் குளிருக்காகவும் அவர்கள் நெருப்பை மூட்டி எங்கள் அனைவரையும் சேர்த்து கொண்டார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனலுரைத்து புறப்பட்டு அவனுடைய கையை கவ்விக்கொண்டது. விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்குகிறதை அந்நியராகிய அந்த தீவார் கண்டபோது, இந்த மனுஷன் கொலைபாதகன், இதற்கு சந்தேகமே இல்லை, இவன் சமுத்திரத்திற்கு தப்பி வந்தும் பழியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். அவனுக்கு வீக்கங்கண்டு அல்லது அவன் சடுதியாய் விழுந்து சாவான் என்று அந்த தீவில் ஜனங்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். பிரியமானவர்களே, அநேக சந்தர்ப்பங்களில் நாமும் கூட சில மனிதர்களை புரிந்து கொள்வதில் தவறு செய்து விடுகிறோம். ஒரு சிறு தவறு, ஒரு தவறான புரிதல், ஒரு காரியத்தினால் மனிதர்களை நாம் அளந்து விடுகிறோம். அவர்களை குறித்து ஒரு அபிப்பிராயத்தை மனதிற்குள் கொண்டு வந்து விடுகிறோம். உண்மை என்னவென்பதை நாம் அறியும்படிக்கு நாம் மனிதர்களை கவனிக்க வேண்டும். அவர்களை பற்றி சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் யாரையும் ஒரு சமயத்தில் இவர் இப்படித்தான் என்ற தீர்மானத்திற்கு வந்துவிடவே கூடாது. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் ஞானம் அறிவினால் நாங்கள் மற்றவர்களை சரியாக புரிந்து கொள்ளும்படியான கிருபை தாரும்.
எங்களுடைய மன கண்களையும் கூட நீர் திறந்துவிடும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.